விக்ரம் ஹரி கூட்டணியில் உருவான படம் சாமி. நெல்லையை கதைக்களமாக கொண்டு உருவான இந்த படத்தில் ஆறுச்சாமி என்கிற அதிரடி போலீசாக நடித்திருந்தார் விக்ரம். நாயகியாக த்ரிஷா நடித்தார். அப்படம் சூப்பர் ஹிட் ஆனதால் இப்போது அப்படத்தின் இரண்டாம் பாகத்தை எடுக்க தயாராகி கொண்டிருக்கிறார் director hari. இந்த படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் நடக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் சாமி படத்தில் நடித்த த்ரிஷா இரண்டாம் பாகத்திலும் நடிப்பதாக கடந்த சில மாதங்களாகவே தகவல் பரவிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்போது அது குறித்து விசாரித்தால் சாமி படத்தில் விக்ரம் த்ரிஷாவுக்கு திருமணமாகிவிட்டதால் இந்த பாகத்தில் த்ரிஷா கேரக்டருக்கு வேலையே இல்லையாம். இதனால் த்ரிஷாவுக்கு பதிலாக இளவட்ட நாயகி யாரையேனும் கதைக்குள் இணைக்கலாம் என்று சில நடிகைகளை பரிசீலித்து வருகிறார் ஹரி. அப்படி அவரது பரிசீலனையில் rahul preet singh, மெட்ராஸ் படத்தை தொடர்ந்து தற்போது கடம்பன் படத்தில் நடித்துள்ள கேத்ரின் தெரேசா ஆகிய நடிகைகள் பட்டியலில் உள்ளார்களாம். ஆன போதும் இவர்களில் இன்னும் யாரையும் உறுதிப்படுத்தவில்லை என்று கூறப்படுகிறது.